இப்ப jallikattuலாம் வந்து வ- மாடுபிடி வீரர்களுக்கெல்லாம் காயம் ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி மாடுகளுக்கெல்லாம் காயம் ஏற்படும் இல்லையா? ஏற்படும் தானே?
மாடுலாம் என்ன விதமாக காயம் அப்போல்லாம் எல்லாம் எதுவுமே ஏற்படாது.
ஏற்படாதா?
இவங்களாம் சும்மா சொல்லுவாங்க அப்போல்லாம் இது நடக்காது. நம்ம இப்படி புள்ள மாதிரி இப்படி பிடிச்சி நிற்கிறான், எப்படி காயம் போடும்? நம்ம பிடிச்சி நிற்கணும், அவுக்க போகிறோம், மாடு ஓட போகுது, வெளியே போய் நாங்கள் பிடிக்க போகுது, இதில் என்ன காயம் இருக்க போகுது?
இல்ல அதான் அதனால தானே நம்ம மாட்டை கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து முத கூட அப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருந்திருக்கு. இப்போ எல்லாமே கரெக்டாக வராங்க, டோக்கன் படி விட்றாங்க, எல்லாமே ஆன்லைனில் வந்து இதெல்லாம் விட்டுக்கு இருக்காங்க. இப்போ நம்ம மாடை இப்படி விட்றோம்னா ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, மாட்டை ரெண்டு பேர் இப்படி பிடிச்சி நிற்கிறேன். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்களா? இப்போ உள்ளே போய் மூக்காயத்தை இப்படி மூக்காயத்தை இப்படி அவுத்து விட போகிறோம், மாடு ஓட போகுது, கொஞ்சம் தூரம் போனே மாட்டை கவுரு போட்டு பிடிக்க போகிறோம். இதில் என்ன பாதிப்பு இருக்குது சொல்லுங்கள்?
ஆ கரெக்ட் தான். இப்போ நீங்க பங்கெடுத்ததுலே உங்களால ஒரு மறக்க முடியாத ஒரு போட்டி.
நிறையா இந்த அயனாகுளம் மரையெல்லாம் நம்ம நண்பன் தாங்க, அவன் மாட்டெலாம் பிடிக்கணும் சூப்பராக மந்தையில் வச்சு அயனாகுளம் மரம் நான் பிடிப்பேன். மாடு கொம்புலேயே கரெக்டு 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 கரெக்டுன்னு சுற்றிக்கிட்டே இருக்கும். மாடு பொட்டலில் நிற்காம போ, எனக்கு பழக்கம் இல்லை. அண்ணன் ரஞ்சித் தான் கூட்டி போய் நின்று கட்டுறா அப்படின்ட்டாரு. கரெக்டாக மாடு இப்படி நிற்கும், இப்படி இந்த ஒரே மூமெண்ட் தான் மாடு இப்படி நேருக்கு நேரம் நிற்கும், இப்படி கையை வச்சு இப்படி திரும்ப செகண்டில் ஓடி போய் கட்டணும். கரெக்டாக போய் திரும்ப கட்டி கட்டி பிடிச்சி மாடு இப்படி தூக்கி கொம்புலேயே கர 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 கரன்னு சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு கரெக்டாக ஏழு சுற்று சுற்றும். சரியான இதில் அதெல்லாம்
நீங்க என்னைக்காவது ஒரு மாடு பிடிக்கும் போது எவ்வளவு பயங்கரமா இருக்கு இந்த மாடு அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
ம் நிறையா அதெல்லாம் நிறையமா நினச்சிருக்கேன்.
இவ்வளோ
நான் பிடிச்சாலுமே நல்ல மாடை தான் பிடிப்பேன். சும்மா இந்த கொண்டு போகிற மாதிரிலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட். நல்லா முயற்சி பண்ணணும். நம்ம பிடிச்சாலும் பத்து பேர் மனசு இடம் பிடிக்கணும், அந்தளவுக்கு மாடு தான் பிடிப்பேன்.
இப்ப இவங்க பங்கெடுத்த போட்டியிலே உங்களால ஒரு மறக்க முடியாதுன்னா ஐயோ,
இது எல்லா ஊர்லேயும் சூப்பராக போகும். இந்த அந்த சத்திரப்பட்டியெல்லாம் கொட்டியோல தூக்கி முதுகில் மடிச்சுக்கிறோம். ஆளு ஆளை தாண்டி தான் காலே வைக்கும். அப்படி ஃப்ரிங்காக அவளுக்கு மாடு வெட்டினா தோட்டா மாதிரி தெரிக்கும், அவுத்துட்டுன்னு தெரிக்கும் கூட்டத்தவே.
அவுத்து விட்டோனே.
அந்தளவுக்கு போயிடும். கொஞ்சம் கவுத்துக்கு தான் போகும். அப்போலாம் பிடிக்க தான் கொஞ்சம் லேட் ஆகும், நம்ம பிடிக்க ரிட்டன்.
அப்படியா? ஓகே ஓகே.
ஆமாம், ஒரு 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 வாரம் ஆயிரும்.
இப்ப மாடுல சொன்னீங்களா துள்ளு மாடு, அந்த போக்கு மாடு ஏதோ ஏதோ சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இது என்ன வகையான மாடு?
இது தவி விழுந்து போகும் மாடு. இது தவி விழுந்துடும் நாட்டு மாடு.
தவு தவ்வினா அது எப்படி புரியும்?
வாயிலிருந்து தவி குதிச்சு வரும்.
வாடி வாசல்ல இருந்து.
ஆமாம், அதனால தவி விழுந்து போகும்.
இப்ப alanganallur ல அந்த மைதானம் கட்டியிருக்காங்க இல்லையா, jallikattu மைதானம், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது
அது நல்லதுதான். நிறையா ஊர் நடக்க முடியாத ஒரு சிட்டிக்குள்ளே நிறையா ஊர் இருக்குல்ல, எல்லா ஊரும் நடக்கும்ல அந்த ஊர் பேரை போட்டு அது சந்தோஷம் தானே. இப்போ நிறையா ஊர் மதுரையெல்லாம் நடக்க முடியாத ஊர் இருக்குது. இப்போ அந்த ஊர்லலாம் அந்த பே அந்த பேரை போட்டு அவுத்துக்கலாம்ன்றாங்க.
ஓ அப்படி
ஆ அப்படி சொல்கிறாங்க. அது ஒரு நல்லா தானே இருக்குது. நடக்க முடியாத jallikattuலாம் அங்கே நடக்கும். நம்மளுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா jallikattu நடக்கும்.
நிறைய நடக்கும்.
ஆ நிறையா நடக்கும். அது ஒரு ஆர்வமாக தானே இருக்குது.
ஆனா இப்ப நீங்க லோக்கல்ல எல்லாம் அந்த போட்டிகள்லாம் பங்கெடுத்துட்டு தானே இருக்கீங்க? அந்த போட்டி இல்லைன்னா லோக்கல்ல இருக்கீங்க, அதுக்கான அந்த மாதிரி விதிமுறைகள்லாம் கிடையாது.
அது சும்மா நம்மளாம் அவுக்குறது. இப்போ நம்மளே இந்த ஒரு மாடு செக் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு மாடு எடுத்திருக்கோம், பெரிய அவுத்தோம்னா பிடிக்கிட்டே ஆயிடுச்சுன்னா நமக்கு அசிங்கமாயிரும்ல. அதுக்கு நாங்களே பிடிச்சி பார்த்துருவோம் இங்கே கட்டையை போட்டு. ஆமாம், வேற ஆள் பிடிச்சி பத்து பேர் முன்னாடி அசிங்கப்படுறதுக்கு இங்கே நம்மளே இங்கே ட்ரெயின் பண்ணி தான் அவளை கொண்டு போவோம். இங்கே ஆகுமா ஆகாது. இந்த போல ஒரு கன்று எடுத்தோம், அப்படி தான் எடுத்தோம், ஒரு கன்று எடுத்தோம். அது பத்தலை, புடியாகி போச்சு, அப்படியே கொடுத்து விட்டோம்.
இப்ப jallikattuக்கு முன்னாடி இவங்கள அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணுவீங்களா நீங்க?
இது இப்போ இது வாடி அவுத்தாச்சு, இது பண்ண மாட்டோம். புதுசாக வாங்கிட்டு வரோம்ல, நம்மள்ட்ட வந்து நம்மளை கட்டுத்தறிக்கு மாடு எடுக்குதா எடுக்கலையா வந்தோடனே அவுக்க மாட்டோம். ஒரு பத்து நாள் நம்ம இற இடம்லாம் சாப்பிட்டு அதுக்கு செட்டான முன்னாடி லோக்கலில் கொண்டு போய் நம்ம கம்மாயில் அவுப்போம், எப்படி வருது அப்படின்னு அதிலே தெரிஞ்சிடும் இது ஆகும் ஆகாதுன்னு சொல்லி.
ம்.
ஆமாம், அப்படி இருக்கும்போது அதெல்லாம் பண்ணி விட்ருவோம்.